வணக்கம் vasigara NARBHAVI மக்களே. இன்றைக்கி நம்ம மில்லட்ஸில் ஒரு வந்து புட்டு செய்ய போகிறோம். கஞ்சி மிக்ஸு, அதாவது வந்து சோள கஞ்சி மிக்ஸு, சிவப்பு சோள கஞ்சி மிக்ஸ். அதில் தான் இன்றைக்கி வந்து அது அதில் தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து புட்டு செய்ய போகிறோம். அது ஒரு மல்டி மிக்ஸுன்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோ பார்த்துருக்கவங்க ப்ளஸ் ஷார்ட்ஸ் பார்த்துருக்கவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு மல்டி யூஸ் கஞ்சி மிக்ஸ் மட்டும் இல்லை, இதில் வந்து நிறைய நம்ம வந்து டிஷ்ஷஸ் வந்து பண்ணிக்கலாம். மில்லட்ஸ்னாலே இன்றைக்கி பிடிக்காதது நிறைய பேர். அந்த மில்லட்ஸை வந்து சுவையாக செஞ்சு சாப்பிட்றப்ப அது வந்து மில்லட்ஸ்னே தெரியாமல் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு கப்பு சோள கஞ்சி மிக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை நல்லா வந்து நான் வந்து பிசைஞ்சு அதில் வந்து நான் வந்து முந்திரி சேர்த்துருக்கேன். சின்ன சின்ன முந்திரியை வந்து உடச்சி முந்திரியை வந்து நான் வறுத்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா ஆப்ஷனல் தான், அது சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. நல்லா சேர்த்துட்டு தே துருவி வச்சுருக்க தேங்காய் தேங்காவையும் அதில் நல்லா சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ண பிறகு நம்மளோட எல்லா மிக்ஸையும் பாருங்கள் வச்சுருக்கேன். இது தவிர்த்து நம்மகிட்ட கொள்ளு கஞ்சி மிக்ஸ் இருக்குது, கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் இருக்குது, இந்த மாதிரி வந்து வெறும் பாசிப்பயிறு கஞ்சி மிக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய மிக்சஸ் வந்து நம்ம வந்து நிறைய மில்லட்டில் நிறைய மிக்சஸ் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இப்போ அந்த சோள மாவு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, சிவப்பு சோளம், அதை லைட் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து புட்டு மாவு பதத்துக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கிறணும். இது வந்து கஞ்சி மிக்ஸுன்றதுனால கொஞ்சம் வந்து மாவாக இருக்காது, கொஞ்சம் நொர நொரன்னு கொஞ்சம் இதாக இருக்கும், சொர சொரன்ட்டு இருக்கும், கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் புட்டு அவிச்சு சாப்பிட்றப்ப அதை சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லாவே இருக்கும். நம்ம வீட்டு கிச்சனில் இருந்து தான் எல்லா ப்ராடக்ட்டுமே ரெடி பண்ணி நான் வந்து கஸ்டமருக்கு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஹைஜெனிக் தான், எதுவுமே சுத்தம் இல்லாமல் எந்த பொருளுமே நம்ம தயாரிக்கலை. ஆர்டருக்கு தகுந்த மாதிரி ஃப்ரெஷ் பீஸாக நம்ம ரெடி பண்ணி நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கிருவோம். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு அதில் வந்து நான் வந்து இட்லி சட்டியில் தான், என்கிட்ட வந்து குழா புட்டு அவிக்கிறது இல்லை, இட்லி சட்டியில் தான் நான் வந்து புட்டு அவிப்பேன். இட்லி சட்டியில் தான் நல்லாவும் வேகும். ஏன்னா கஞ்சி மிக்ஸ் இல்லையா, இது வந்து கொஞ்சம் வேக நேரம் எடுக்கும். நல்லா தண்ணி ஊற்றிக்கிட்டு நீங்கள் எப்பயும் போல் மிக்ஸை வந்து நீங்கள் இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு ஒரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அழகான ஒரு நல்ல கலர்ஃபுல்லான சிவப்பு சோள புட்டு ரொம்ப ரெடி ஆயிரும். இனிப்பு தேவைப்பட்டால் நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லெண்ணெய் நெய் விட்டு வாழைப்பழம் வச்சு சாப்பிடலாம். இல்லை எனக்கு இனிப்பு வேண்டாம், நான் சுகர் பேஷண்ட்டுங்க அப்படின்னா நீங்கள் சும்மாவே நார்மலாகவே நீங்கள் நல்லா எண்ணெய் விட்டு நீங்கள் வந்து குழம்போ ஏதாவது ஒன்று வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். வெறுமனவே சாப்பிடவே அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளோட மில்லட்டு மிக்ஸு, இந்த சிவப்பு சோள கஞ்சி மிக்ஸு புட்டு பண்ணுறோம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு இருபது நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. நல்லா கொஞ்சம் தண்ணி கூடவே வச்சு நீங்கள் அவிச்சு எடுத்தீங்க அப்படின்னா மிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக வாடையாக கம கமன்னு இருக்கும். பிள்ளைங்க வந்து மில்லட்ஸ் மிக்ஸ் தான் நம்ம சாப்பிட்றோம்னே தெரியாமல் ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் வந்து பொங்கல்லாம் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப வாசமாக பொங்கலுமே வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்மளோட vasigara NARBHAVI millet mixes இது நான் சொன்னேன் இல்லையா, மில்லட் மிக்ஸ் மட்டும்தான் பண்ணுறீங்களா அப்படின்னா இல்லை, கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வகையான ப்ராடக்ட் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். millet mixes வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு வகையான millet mixes கொடுக்குறோம். சிவப்பு சோள கஞ்சி மிக்ஸு, நாட்டுக்கம்பு கஞ்சி மிக்ஸு, அதுபோல் சம்பா கோதுமை கஞ்சி மிக்ஸு, கொள்ளு கஞ்சி மிக்ஸு, கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸு, பாசிப்பயிறு கஞ்சி மிக்ஸு, ஓட்ஸ்லேயே வந்துட்டு நிறையா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் நிறையா போட்டு ஓட்ஸு கஞ்சி மிக்ஸ் வந்து நம்ம தனியாக கொடுக்குறோம். அதை வந்து ப்ரிஃபரன்ஸாகவே கொடுக்குறோம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நிறைய ப்ராடக்ட், இது மட்டும் இல்லை, மில்லட் சப்பாத்தி மிக்சஸ் எல்லாமே கொடுக்குறோம். எல்லாமே சப்பாத்தி மிக்ஸு முதற்கொண்டு எல்லா டிஷ்ஷஸும் நம்மளோட ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். அடதான் அடை அடை மிக்ஸு, சிறுதானிய சத்து மாவு, மால்ட்டு, இந்த மாதிரி வந்து மசாலா ஐட்டம்ஸ், தனி மிளகாத்தூள்லேருந்து எல்லா மசாலா ஐட்டம்ஸும் நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, கப் கேக்ஸு, ப்ரௌனி, குக்கீஸ், இந்த மாதிரி வந்து நிறையா மில்லட் சம்மந்தப்பட்ட எல்லா கப் கேக்ஸும் ப்ரௌனி குக்கீஸும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்ருக்கோம். தேவைப்பட்டால் கீழே தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கங்க. நூற்றி நாலு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களால் எல்லா டிஷ்ஷஸையும் பார்க்க முடியும். ப்ராடக்ட் வாங்கினவங்க எல்லாத்துக்குமே எப்படி டிஷ்ஷஸ் யூஸ் பண்ணணுன்றதும் நம்ம வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் நம்ம சோள புட்டுக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்த்து கலந்து சாப்பிட போகிறோம். நாட்டு சர்க்கரையும் நெய் ஒரு ரெண்டு ஸ்பூனும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு கலந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். அந்த மாதிரி தான் நான் கலந்து இப்போ மிக்ஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்களும் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நமக்கு தே உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் எதாக இருந்தாலும் கீழே தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள். ப்ராடக்டோட ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து கேட்லாக் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் வந்துடும். நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பார்க்கவே அருமையாக இருக்குது பாருங்கள். ரெட் கலரில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையான கஞ்சி கஞ்சி மிக்ஸ்லேயே நம்ம புட்டு செஞ்சுருக்கோம். கொட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி vasigara NARBHAVI மக்களே. நம்மளோட ப்ராடக்ட் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி பார்த்து சாப்பிட்டுட்டு என்ன எப்படி இருக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நன்றி நர்.
My summer love, been waiting for you, my love. I can't forget.